எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் மூன்று பருவங்கள். இந்த செயல்பாட்டுல மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்கள் ஈடுபடுவாங்க. மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு பருவங்களின் பெயர்கள் எழுதப்பட்ட சொல் அட்டைகள், மூன்று பருவ காலத்திற்கு உரிய படங்கள், பருவ காலத்திற்கான உணவுப் பொருள்கள் மற்றும் ஆடைகளின் படங்களைக் கொண்டு பொம்மலாட்டத்தை நிகழ்த்தி காட்டி பருவங்களை அறிமுகம் செய்யும் விதமா இந்த செயல்பாடானது அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் பருவ காலங்களுக்கான பட அட்டைகளையும் சொல் அட்டைகளையும் வகுப்பறையில் ஆங்காங்கே மறைத்து வைத்து புதையல் வேட்டை போல குறிப்புகளை கொடுத்து பட அட்டைகளை கண்டுபிடிக்கச் செய்யணும். இவ்வாறு குறிப்புகளை பயன்படுத்தி சரியான படத்தினை தேடி எடுப்பதால் மாணவர்களிடையே மிகுந்த உற்சாகம் ஏற்படுமல்லவா?